லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய மேல்முறையீட்டு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து அமைச்சர் பொன்முடியை விடுவித்தது செல்லாது என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது.
திரு பொன்முடி அவர்களுக்கு கன்விக்ஷனை கொடுத்துருச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர் ஜுடிஷியல் கஸ்டடியிலையோ அக்யூஸ்டோ கிடையாது, அவர் கன்விக்டட், அவர் வந்து குற்றவாளி தான் அப்படின்னு நம்ம நீதிமன்றம் சொல்லிருச்சு.
பொன்முடி அவர்கள் இப்போது அமைச்சர் பதவியிலோ அல்லது எம்எல்ஏ பதவியிலிருந்து டிஸ்குவாலிஃபைடு ஆகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
நூறு சதவீதம் இந்த நிமிடத்திலிருந்து பொன்முடி அவர்கள் டிஸ்குவாலிஃபை ஆகிவிட்டார். லஞ்ச ஒழிப்பு சட்டப்படி ஒரு நபர் கீழமை நீதிமன்றத்தாலோ உயர் நீதிமன்றத்தாலோ உச்ச உச்ச நீதிமன்றத்தாலோ குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால் அந்த நிமிடமே தண்டனை ஒரு நாளாகவும் இருக்கலாம், ஏழு ஆண்டுகளாகவும் இருக்கலாம், அந்த நிமிடமே அவர் பதவி இழந்து விடுகிறார். அதாவது எம்எல்ஏ பதவியை இழந்து விடுகிறார். எம்எல்ஏ பதவி இழந்துட்டார்னா மந்திரி பதவி ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் தண்டனை விதிக்கப்பட்டால் அவர் பதவியை இழக்க நேரிடும். அவருக்கு எத்தனை ஆண்டு காலம் தண்டனை விதிக்கப்படுகிறதோ, உதாரணத்திற்கு ஓராண்டு சிறை தண்டனை என்றால் அதனுடன் சேர்த்து ஆறு ஆண்டு காலம் அவர் அந்த பதவியில் நீடிக்க முடியாது, தேர்தலில் போட்டியிட முடியாது.
லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய மேல்முறையீட்டு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து அமைச்சர் பொன்முடியை விடுவித்தது செல்லாது என உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது.
சல்லிப்பெல்லோட நான் சவாசம் வச்சிருக்கேன் முருக்கு.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஆமா, காஞ்சி போன பூமி எல்லாம் வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும். அந்த நதியே காஞ்சி போயிட்டா.
அவன் சோகத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான், நீ பாட்டுக்கு லிப்பு மட்டும் கொடுக்குற. போடா, போய் நிறுத்துடா.
அண்மை செய்தி, அமைச்சர் பொன்முடி விடுதலை ரத்து செய்யப்பட்டிருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. தண்டனை விவரங்களை அறிவிப்பதற்காக வழக்கின் விசாரணை டிசம்பர் இருபத்தி ஒன்று காலை பத்து முப்பது மணிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது.
கீழமை நீதிமன்றம், அதாவது விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றம் தன் முன் வைக்கப்பட்ட அந்த ஆதாரங்களை முறையாக பரிசீலிக்காமல் இந்த வழக்கிலிருந்து இவர்களை விடுதலை செய்து தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த விடுதலை செய்து பிறப்பித்த இந்த தீர்ப்பு ரத்து செய்யப்படுகிறது என்று நீதிபதி ஜெயச்சந்திரன் தீர்ப்பளித்திருக்கிறார்.
நம்ம பாட்டை.
அதே சமயம் இந்த வழக்கில் தண்டனை விவரங்களை அறிவிப்பதற்காக இருபத்தி ஒன்றாம் தேதி டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி ஆஜராகும்படி நீதிபதி ஜெயச்சந்திரன் உத்தரவிட்டிருக்கிறார்.
ஏய் உள்ள இங்க எங்க வர்ற? நான் சுச்சு போறேன்டா.
சுச்சு போறியோ மொச்சு போறியோ, நீ போறப்போ நானும் கூட இருப்பேன்.
இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறையினுடைய மேல்முறையீட்டு வழக்கை வந்து ஏற்றுக்கொண்டு இந்த விடுதலையை ரத்து செய்து நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது.
சுத்தி சுத்தி வராங்க. என்ன இது?
இருபத்தி ஒன்றாம் தேதி டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி ஆஜராகும்படி நீதிபதி ஜெயச்சந்திரன் உத்தரவிட்டிருக்கிறார்.
பொன்முடி விடுதலை செய்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டு அவர் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. அடுத்தபடியாக தண்டனை விவரங்கள் இருபத்தி ஓராம் தேதி தெரிவிக்கப்படும் என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். அன்றைய தினம் காலை பத்து மணிக்கு தான் அமைச்சர் பொன்முடிக்கு என்ன மாதிரியான தண்டனை அளிப்பது, சிறை தண்டனையாக இருந்தால் அது எவ்வளவு காலம், அபராதமாக இருந்தால் எவ்வளவு அபராதம் என்பதெல்லாம் அறிவிக்கப்படும்.
இவனெல்லாம் ஜெயில போடாதீங்க. ஐம்பது அறுபது பேர் சாப்பிட வேண்டிய சாப்பாட்டை ஓண்டியால தின்னு தீர்த்துடுவான். எங்க சைக்கிள் கம்பெனில வேலைக்கு சேர்த்து விடுங்க.
மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி ஒரு குற்ற வழக்கில் அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் தண்டனை விதிக்கப்பட்டால் அவர் பதவியை இழக்க நேரிடும். அவருக்கு எத்தனை ஆண்டு காலம் தண்டனை விதிக்கப்படுகிறதோ, உதாரணத்திற்கு ஓராண்டு சிறை தண்டனை என்றால் அதனுடன் சேர்த்து ஆறு ஆண்டு காலம் அவர் அந்த பதவியில் நீடிக்க முடியாது, தேர்தலில் போட்டியிட முடியாது.
என்ன ஆட்டம் போட்டீங்கடா! விருமாண்டி குடும்பத்துக்கு நீங்க தான் தீபாவளி.
அவர் தகுதி இழப்பு செய்யப்படுவார். இதுதான் மக்கள் பிரதிநிதித்துவத்தினுடைய சட்டம்.
खत्म, bye bye, tata, good bye, गया.
திமுகவுக்கு ஒரு பேரிடி, அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு, உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடி அப்படின்னு சொல்லலாம்.
மினிஸ்டர் ஃபார் ஹையர் எஜுகேஷன், உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடி அவர்களுக்கு கன்விக்ஷனை கொடுத்துருச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவர் ஜுடிஷியல் கஸ்டடியிலையோ அக்யூஸ்டோ கிடையாது, அவர் கன்விக்டட், அவர் வந்து குற்றவாளி தான் அப்படின்னு நம்ம நீதிமன்றம் சொல்லிருச்சு.
பொறுக்கி பேடா, பொறுக்கிடா நீ, நீ என்ன பண்ணிட்ட நீ நீ எம்ஜிஆரா?
தண்டனை விவரங்கள் என்ன என்பது குறித்து நாளை மறுநாள் டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி அறிவிக்கப்படும் என்றும், அன்றைய தினம் அவர்கள் இருவரும் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார்.
கிளாமரப்பில் சேமப்பில் உன்னையும் விட்டு வைக்கல அந்த குரங்கு.
பொன்முடி சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ அந்த தீர்ப்பு விவரத்தை நீங்கள் உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும், ஏன்னா நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போறோம்னாரு.
உங்களுக்கு நல்லா தெரியும், சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸ் ரெண்டு நிமிஷம் கூட நிக்காது.
Your Honor, நான் இதோட விட மாட்டேன், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவேன்.
அதற்கு அவர் என்ன சொன்னார்? இருபத்தி ஓராம் தேதி தண்டனை விவரங்கள் தெரிவிக்கப்பட்ட பிறகு உங்களுடைய கோரிக்கையை நான் பரிசீலிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
மிஸ்டர் ஆதிசேஷன், அது உங்க இஷ்டம். நீங்க எங்க வேணாலும் போங்க, எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் போங்க. ஆனா இன்னைக்கு ராகுல் திவான் ஜெயிலுக்கு போறோம்.
பொன்முடி அவர்கள் இப்போது அமைச்சர் பதவியிலோ அல்லது எம்எல்ஏ பதவியிலிருந்து டிஸ்குவாலிஃபைடு ஆகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய கேள்வியா இருக்கு.
நூறு சதவீதம் இந்த நிமிடத்திலிருந்து பொன்முடி அவர்கள் டிஸ்குவாலிஃபை ஆகிவிட்டார்.
வரண்டா சின்னசாமி.
சரிடா.
இப்ப நீ பதவி இழந்துட்ட, முதலாளிங்கிற பதவி இழந்துட்ட. Be careful.
லஞ்ச ஒழிப்பு சட்டப்படி ஒரு நபர் கீழமை நீதிமன்றத்தாலோ உயர் நீதிமன்றத்தாலோ உச்ச உச்ச நீதிமன்றத்தாலோ குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால் அந்த நிமிடமே தண்டனை ஒரு நாளாகவும் இருக்கலாம், ஏழு ஆண்டுகளாகவும் இருக்கலாம், அந்த நிமிடமே அவர் பதவி இழந்து விடுகிறார். அதாவது எம்எல்ஏ பதவியை இழந்து விடுகிறார்.
Okay guys, it's time. Let's distribute the sweets. எல்லாரும் ஸ்வீட் கொடுங்கப்பா. How sweet you.
M L A பதவி இழந்துட்டார்னா மந்திரி பதவி ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
கண்டிப்பா.
ஆகவே இந்த ஜட்ஜ்மெண்ட் இன்றைக்கு காலையில் வந்த இந்த தீர்ப்பின் மூலம் தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் தன்னுடைய எம்எல்ஏ பதவியையும் அமைச்சர் பதவியையும் இழந்து விட்டார். இந்த நிமிடம் அவர் டிஸ்குவாலிஃபை ஆகிவிட்டார். இதுதான் சட்டத்தின் நிலைப்பாடு.
தற்காலிகமாக பதவியில் இருந்த அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கம் செய்யற, இடை நீக்கம் செய்யற கிளம்பு.
தற்காலிகமா தானே?
தற்காலிகமா தான் கிளம்புங்க.
பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் படி ஒரு நாளோ ஏழு ஆண்டுகளோ இல்லை ஒரு நாள் கூட இல்லை, வெறும் ஃபைன் மட்டுமே ஒருத்தனுக்கு போடுறான்னா அதுவும் கன்விக்ஷன் தான். ஒரு ரூபாய் ஃபைன் போட்டிங்கனாலும் கூட பதவி போயிடும். இன்னைக்கு காலையில் இந்த வழக்கு வந்தோடனே சில தொலைக்காட்சி நிறுவனங்கள் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் வழக்குன்னு நினச்சிட்டாங்க. அதில் ஜட்ஜி தீர்ப்பு சொல்ல முடியாது. அந்த தீர்ப்புல பிழைன்னா ரீட்ரையலுக்கு தான் அனுப்ப முடியும். இது மேல்முறையீடு.
ஆக மொத்தம் ஒரு பேர்ல ரெண்டு சொத்து
ரெண்டு சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு.
ரெண்டு பேரா மாமி?
அவங்க ஆட்சி காலகட்டத்தில்
அவங்க ஆட்சி கால தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயும் அவர் மேல ஒரு சொத்து குவிப்பு வழக்கு, ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுலயும் ஒரு சொத்து குவிப்பு இருக்கு.
இது ரெண்டாயிரத்தி ஆறு
எருமக்கடா, இதெல்லாம் திம்பிங்களாடா? பத்து அளவுக்கு தான் அள்ளி வாயில வைக்க முடியும், இல்லைன்னா விக்கி கிருமுடா.
எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.